G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Super Saravana ஸ்டோர்ஸ்ல December பதினாறுல இருந்து ஜனவரி பதினஞ்சு வரைக்கும் ஒவ்வொரு பிரான்ச்லயும் ஒரு கஸ்டமருக்கு லட்ச ரூபாய் மதிப்புள்ள தங்க நகை பண்டிகை பரிசு.
இது வெடி வச்சு ஒயருங்க, வெடி வச்சு ஒயருங்க.
வெடி வச்சது ஜில்லட்டன் குச்சி.
இந்த நிலத்துல வந்து இதில் ரோடு போட்டுக்கின்னு பாரு, இவ்வளோ தூரம் கல்லை உடச்சி இது பண்ணுறாங்க.
தர்மபுரி மாவட்டம் பழைய இண்டூர் அருகே உள்ள கோணக்குளம் பகுதியில் பதினெட்டு கிராமங்களுக்கு பொதுவான மாரியம்மன் கோவில் நிலம் சுமார் நான்கு ஏக்கரில் உள்ளது. இந்த இடத்தில் உள்ள கனிம வளங்களை தவெக நிர்வாகி கொள்ளையடிப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனை கண்டித்து கிராம மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அந்த டவர் வெடிச்சிச்சுன்னா இந்த ஊர் இண்டூர் பகுதியே, சுற்று வட்டார பகுதியே வந்து பாதிக்கும்.
சுத்து வட்டாரம்.
கோணக்குளம் பகுதியில் உள்ள இந்த கோவில் நிலம் ராட்சச கற்பாறைகள் மற்றும் கரடு முரடான பகுதிகளை கொண்டது. இந்நிலத்தை சுற்றி முன்னூறுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகள், பல நூறு ஏக்கர் விவசாய நிலங்கள், கோணக்குளம் நீர்த்தேக்கம் ஆகியவை உள்ளன. மேலும் கர்நாடகா மற்றும் கேரளாவுக்கு செல்லும் மத்திய அரசின் உயர் கோபுர மின் பாதைகளும் இதன் வழியாக செல்கின்றன. குற்றச்சாட்டின்படி தமிழக வெற்றி கழக கட்சியின் தர்மபுரி மாவட்ட செயலாளர் தாபா சிவா என்பவர் போலியான அனுமதி ஆவணங்களை பயன்படுத்தி இந்நிலத்தில் இரவு பகலாக வெடி வைத்து கற்களை உடைத்து உளிக்கற்களாக மாற்றி விற்பனை செய்து வருகிறார். மேலும் நுரை மண்ணையும் லோடு லோடாக விற்பனை செய்வதாகவும் கூறப்படுகிறது. இதற்கு எந்தவித அதிகாரப்பூர்வ அனுமதியும் இல்லை என்று கிராம மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். பல முறை அதிகாரிகளிடம் புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கூறும் மக்கள் ஆத்திரமடைந்து கோணக்குளம் கோவில் மண்டு நிலத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். வெடி வைத்து பாறைகளை தகர்ப்பதால் அருகில் உள்ள உயர்மின் கோபுரங்கள் சரிந்து விழும் ஆபத்து ஏற்பட்டுள்ளதாகவும், அப்படி நடந்தால் சுற்றியுள்ள கிராமங்கள் பெரும் அழிவுக்கு உள்ளாகும் என்றும் அவர்கள் அச்சம் தெரிவிக்கின்றனர். கிராம மக்கள் தரப்பில் தெரிவிக்கையில், இந்நிலம் கனிம வளம் மிக்கது, அதிகாரிகள் ஆதரவுடன் கொள்ளை நடக்கிறது, நடவடிக்கை எடுக்காவிட்டால் பெரும் ஆபத்து ஏற்படும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். கொள்ளையில் ஈடுபடுவோர் மீதும் துணை போன அதிகாரிகள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளனர். இச்சம்பவம் தர்மபுரி மாவட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மாவட்ட நிர்வாகம் இது குறித்து விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கோவில் நிலங்களில் சட்டவிரோத கனிம வள அகற்றல் தமிழ்நாட்டில் தொடரும் பிரச்சனையாக உள்ள நிலையில் இது மீண்டும் கவனத்தை ஈர்த்துள்ளது.
என் பேர் வெங்கட்ராமன்.
வெங்கட்ராம பழையண்டூர் குடிக்கிறவங்க, தருமபுரி மாவட்டம் நத்தள்ளி மஜ்ரா அலையண்டூர் கிராமத்தில் நாங்கள் வாசிக்கிறோங்க. முந்நூறு கிராமம், முந்நூறு வீடு. இந்த முந்நூறு வீட்டுக்கு சேர்ந்தது மண்டு மாரியம்மா பதினெட்டு கிராமத்துக்கு சேர்ந்தது. இந்த பதினெட்டு கிராமத்துக்கு சேர்ந்த இப்போ அந்த காலத்தில் ம மானி நிலம் அந்த சாமி மேலே உருவாக்கி வச்சுருக்கிறாங்க பெரியவங்க. அது வந்து எங்கள் கண்ட்ரோலில் கீது. இது வந்து கோணா குளத்தது, அடுத்தது தொட்டுக்குண்டு. இந்த ந மத்தியில் இந்த நிலம் இது வந்து ஏற்கனவே யார் யாரோ ஓ ஓட்டியிருந்தாங்க. அதை நாங்கள் கண்டுபிடிச்சி அதை எடுத்து இப்போ இருபத்தஞ்சி வருஷமாக அது ஊர் கண்ட்ரோலில் இருக்குது. யாரும் நாங்கள் அகிரிக்குமே அது செய்யலை. அதனால் அதில் வந்து பக்கத்தில் வந்து தருமபுரிக்காரர் வந்து ஏ ஏழு ஏக்கரோ எட்டு ஏக்கரோ பக்கத்தில் நிலத்தை வாங்கிக்கின்னு அதை வந்து அதெல்லாம் மானிய நிலம் தான் அந்த காலத்தில். அவங்க அவங்க முன்சிப்புட்டாரெல்லாம் ஏமாற்றி அவங்க மேலே பட்டா பண்ணி அவங்க விற்று எல்லாம் இது பண்ணிட்டு போயிட்டாங்க. இப்போ அவங்க அந்த நிலத்தை இவங்க வந்து வாங்கிக்கின்னு இப்போ இந்த பக்கத்தில் இருக்கிற சாமி நிலத்தை அகிரிமித்து செஞ்சு கல்லை உடச்சி அதை அதை இது பண்ணுறாங்க. இது கிருஷ்ணருக்கு எங்கே கொண்டு போவாங்களா? ஆனால் கல் ராரியில் போயினே இருக்குது அந்த நேரமாக. இது நமக்கு தெரியாது, நாம் நம்ம பொழப்ப பார்த்துன்னுக்குறோம். அதனால் இப்போ தெரிஞ்சு நாங்கள் வந்து வானா இது இது எங்களுக்கு எங்கள் மானிய நிலத்தை பூரா நீங்கள் அளந்து கொடுத்துட்டு நீங்கள் எப்படி செய்யுங்க. இடையில வேறு டவர் போகுது, அதாவது கேரளாவிலேருந்து போகுது, பெங்களூருக்கு ஒரு லைனு போகுது. ரெண்டும் வந்து அந்த இடத்துல கூடுது. அந்த கூடு ஒன்றுக்கு ஒன்று அடியிலேருந்து போகுது. இந்த அடியில் இருக்கிறது ஏதாவது வேட்டு வைக்கிறாங்க, அது ஏதாவது பாதிச்சிடுச்சுன்னா ஒயரோ இல்லை டவரோ ஏதாவது அடிபட்டு சாஞ்சிச்சுன்னா இந்த இந்த பக்கத்தில் இருக்கிற ரெண்டு மூணு ஊருக்கு அது ஏகமாக பாதிக்கும். அவ்வளோ லைன் அது போகுது. அதாவது ஒரு ஒரு க ஒரு கம்பியில் போகிற லைனே வந்து மூணு எஸ்டேட்டுக்கு அது லைனு தாங்குது, வோல்டேஜ் தாங்குது அப்படின்னு அவங்க அதுங்க போட்டவங்களே டவர்காரர் கேட்டாங்க. இது நாலு லைனு போகுது, ஒரு லைனில் ஆறு ஆறு கம்பி போகுது. இதெல்லாம் ஏதாவது சாஞ்சி மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னா எங்கள் ஊர் இல்லை, இந்த பக்கத்தில் இருக்கிறத நடப்பட்டி, ஈக்க, புது ஊர், இப்போ சோமிட்டி, இந்த வில்லேஜ் பூரா அடித்து தள்ளிவிடும். பதினெட்டு கிராமம் இது பாதிக்கும். இதை பார்த்து நீங்கள் வந்து அதிகாரிங்களும் அவங்களுக்கு சாதகமாக இது பண்ணி நாங்கள் அதிகாரிக்கிட்ட நாங்கள் ஆர்டர் வாங்கிட்டோங்க, அதனால் நீங்கள் எங்களை ஒன்றும் செய்ய முடியாதுன்ட்டு எங்களை நாங்கள் வந்து கேட்டால் எங்களை மிரட்டுறாங்க. அதனால் இதனால் இது பல குடும்பம் குடும்பம் பாதிக்கும். அப்படி இது கவர்மெண்ட்டு எடுத்து எங்களுக்கு இது மீட்டு எங்கள் மானிய நிலத்தை அந்த கோயில் நிலத்தை எங்களுக்கு மீட்டு கொடுக்கலன்னா நாங்கள் மிக போராட்டம் நடத்துவோம், அதை மறியல் பண்ணுவோம். இதுக்கெல்லாம் நீங்கள் கவர்மெண்ட்டு ஒத்துழைச்சி எங்களுக்கு இந்த கோயில் நிலத்தை மீட்டு கொடுக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம் ஐயா.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.